இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது எஸ்சிஓவில் இருக்கிற மெத்தட்ஸு, அதாவது Black ஹேட்னா என்ன, ஒயிட் ஹேட்னா என்ன, கிரே ஹேட்னா என்னன்னு எல்லாத்தையும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதோட என் ரெக்கமெண்டேஷனையும் கொடுக்குறேன். ஒரு பிஸ்னஸை ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு பிஸ்னஸை வந்து ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணவும் முடியும். இல்லை எல்லாமே ஃபேக்காக கொடுத்து ப்ராஃபிட் ஓரியன்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியும் நீங்கள் எத்தனையோ பிஸ்னஸ் பார்த்துருப்பீங்க, அது மாதிரியும் பண்ண முடியும். இல்லை எங்கெங்கெல்லாம் சில சில ஷார்ட்கட்ஸ் எடுத்து நீங்கள் ஜென்யூனான சர்வீஸ் தான் ப்ரொவைட் பண்ணுவீங்க, ஆனால் சில சில பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து சில சில லூப் ஹோல்ஸை கண்டுபிடிச்சி அது வழியாகவும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரி மூணு மெத்தட்ஸை நான் பிஸ்னஸ்க்கு கொடுத்துருக்கேன்னா இதே இது அப்படியே எஸ்சிஓக்கு அப்ளை ஆகும். இதைத்தான் நாங்கள் வந்து ஒயிட் ஹேட்டுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக செய்கிறது. எஸ்சிஓவை எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஜென்யூனாக அத்தாரிட்டிவாக செய்ய ட்ரை பண்ணுறோமோ அதுதான் ஒயிட் ஹேட். Black ஹேட்டுங்கிறது பேருக்கு சொன்ன மாதிரியே தான் பேசிக்காக எல்லா இல்லீகல் மெத்தடு, ஃபேக் மெத்தட்ஸு, நிறைய மேனிப்புலேட்டிவ் அது இதெல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு பேர் தான் Black ஹேட்டுன்னு இருக்கிறது. கிரே ஹேட்டுங்கிறது இது ரெண்டுக்கும் நடுவில், ஐ மீன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனும் இல்லை, ஃபுல் Black ஹேட்டும் இல்லை, சம் ஆஃப் the சில சில லூப் ஹோல்ஸாக இருக்கட்டும், சில சில குவிக் ஃபிக்ஸுகளை கண்டுபிடிச்சி அதுகளை எம்ப்ளாய் பண்ணுறது. இப்போ நான் இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கும் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒயிட் ஹேட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரெப்யூட்டபிள் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே பில்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற ஏ போகிற ஏரியாக்குகளை பார்த்தா தெரியும். ஹெல்ப்ஃபுல் கண்டென்ட் ஒன்று ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக கண்டென்ட்டை கொடுக்கணும், அப்போ அந்த கண்டென்ட்டை நான் வந்து ஆக்சுவலாக ப்ராப்ளம் சால்வ் பண்ணுற மாதிரி செய்யணும்னு நினச்சி ஃபோக்கஸ் பண்ணலாம். ஈஸி டு யூஸ் வெப்சைட், இது இன்னொரு மெயின் இது. வெப்சைட்டை நீங்கள் பெஸ்ட்டாக க்ரியேட் பண்ண போகிறீங்க, ஏன்னா எஸ்சிஓக்கு வெப்சைட் ரொம்பவே முக்கியம். அப்புறம் நேச்சுரல் க்ரோத்தை சிமுலேட் பண்ணுறது, ஒரு நேச்சுரலாக ஒரு பிஸ்னஸ் எப்படி க்ரோ ஆகும். அப்போ எஸ்சிஓலையுமே நாங்கள் என்ன பண்ணாலுமே அந்த நேச்சுரலை மிமிக் பண்ணி நேச்சுரல் மாதிரியே நம்ம செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியர் இன்ஃபர்மேஷன், ஏன்னா இன்ஃபர்மேஷன் ரொம்பவே முக்கியம். ஸோ எல்லா இடத்துலையுமே இன்ஃபர்மேஷனை கிளியராக கொடுத்து வெறும் seo மட்டும் நம்ம கோலாக இல்லாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணோம். ஒரு பேக்லிங்க் எடுக்கிறோம், ஒரு ஆஃப் பேஜ் seo பண்ணுறதுனால அந்த இடத்துல லிங்க் எடுக்கிறது மட்டும் நம்ம டார்கெட் இல்லை, ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப்பே மெயின்டைன் பண்ணுற மாதிரி. இதெல்லாம் ஒன்று ரெண்டு மெயின் பாயிண்ட்ஸு. ஸோ இதுகளை யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது தான் ஒயிட் ஹேட் எஸ்சிஓங்கிறது. பேசிக்காக நாங்கள் வந்து கொஞ்சம் ரிசல்ட்ஸ் ஸ்லோவாக இருக்கும், ஒர்க் கஷ்டமாகவே இருக்கும், ஆனால் லாஸ்டிங் ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு. இப்போ வந்து black hat S E O O risk வேன்னு சொல்லலாம். ஆனால் இதில் என்னென்னா ரிஸ்க்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் எப்படின்னா அதுலேருந்து கிடைக்கிற பெனிஃபிட்ஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சம்டைம்ஸ் கிடைச்சிடும். ஆனால் அது டெம் பெர்மனண்ட்லாம் இல்லை, டெம்பரரி மட்டும்தான். இதுக்கு நிறைய பேர் seo ஃபீல்டில் யூஸ் பண்ணுற மெத்தட்ஸுகள் கீவேர்ட் ஸ்டஃபிங் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்பேம் மூலமாக பேசிக்காக எஸ்சிஓக்கில் என்னது மெஷின்ஸுகளை நீங்கள் நம்ப வைக்கணும், கூகுள் அல்கரிதம் நம்ப வைக்கணும், சர்ச் இன்ஜின் அல்கரிதம் நம்ப வைக்கணும், ஏஐ சர்ச் இன்ஜின் அல்கரிதம் நம்ப வைக்கணும். ஸோ அவங்க இந்த சர்ச் இன்ஜினுங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேர்ட்ஸ் பார்க்கலாம், டெக்னிக்ஸ் பார்க்கலாம். அப்போ அதுகளெல்லாம் மேனிப்புலேட் பண்ணி இது எஸ்சிஓவில் லீகலாக ஐ மீன் ஃபேராக பண்ணலாம். ஆனால் அதை வந்து டார்க் சைடில் பண்ணுறதுக்கு பேர் தான் கீவேர்ட் ஸ்டஃபிங். ஒரு லிமிட்டை தாண்டி போய் ரொம்ப இல்லீகலாக இல்லாட்டினா ரொம்ப ஸ்பேமிங் பண்ணி பண்ணுறது. ஹிடன் கண்டென்ட், சர்ச் இன்ஜினுக்கு ஒரு கண்டென்ட் காமிக்கும், யூசருக்கு ஒரு கண்டென்ட் காமிக்கிறது. அப்போ சர்ச் இன்ஜினுக்கு காட்டுற கண்டென்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூசருக்கு காமிக்கிற கண்டென்ட் வந்து ரொம்பவே பேடாக இருக்கும், இல்லை ரொம்ப மணி ஓரியன்டாக இருக்கும். அதை சர்ச் இன்ஜினுக்கு காமிச்சா ஆட்டோமேட்டிக்காக எங்களை ரேங்க் பண்ண மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால ஹிடன் கண்டென்ட் கொடுக்குறது, ஈவன் ஃபேக் லிங்க்ஸ்கள் க்ரியேட் பண்ணுறது, பேக்லிங்க் க்ரியேட் பண்ணுற நேரம் எஸ்சிஓக்குள்ள சம்டைம்ஸ் பே பண்ணுறது ஜென்யூன், அதெல்லாம் ஓகே. இது வந்து ஃபேக் லிங்க்ஸாக இருக்கட்டும், ரொம்ப ஸ்பேம் லிங்க்ஸாக க்ரியேட் பண்ணுறது, ரொம்ப I mean there is limit எல்லாத்துக்குமே. அதெல்லாம் எப்போ பிரேக் ஆகுதோ அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். காப்பிங் கண்டென்ட், இன்னொருத்தர்ட்டேருந்து காப்பி பண்ணி கண்டென்ட் எழுதுறது, இன்ஸ்பிரேஷன் நோ இஷ்யூ, சோர்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணிடணும். இதை அப்படியே காப்பி பண்ணுறது, டிரெக்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பி பண்ணுறது, நோ இன்வால்மெண்ட் இல்லாமல் ஏஐயை யூஸ் பண்ணி ஃபுல்லாக க்ரியேட் பண்ணுறது, அப்புறம் மிஸ்லீடிங் டெக்னிக்ஸ், இதே மாதிரி எத்தனையோ டெக்னிக்ஸ் இருக்குது. இதுகள் எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரதான் பிளாக் ஹேட்டுங்கிறது. அது பிளாக் ஹேட் எஸ்சிஓவில் இது வந்து ஷேடி பிஸ்னஸ் ப்ராக்டிஸ். ஷார்ட் டேர்மில் மோஸ்ட் ப்ராபப்ளி ஒர்க் ஆகும். ஏன்னா அதனால தான் நிறைய பேர் இன்னும் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் பண்ண ரெடியாக இருக்கணும், இல்லீகல் கான்சிக்வன்சஸையும் லீகல் கான்சிக்வன்ஸையும் சமாளிக்க இருக்கணும். ஏன்னா லாஸ் எல்லாம் ஸ்ட்ரிக்ட் ஆகுது, இல்லை ரெப்யூட்டேஷன் டிஸ்ட்ராய் ஆகும். ஆனால் பெர்மனண்ட்டாக ஒர்க் ஆகுமானா கண்டிப்பாக இல்லை. இப்போ கிரே ஹேட் seo இது வந்து ரெண்டுக்குமே மிடில் கிரவுண்டுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து சம்டைம்ஸ் நீங்கள் பண்ணுற ஜென்யூன் ப்ரோசஸில் ஒன்று ரெண்டு ஷார்ட்கட்ஸு. ஒன்று எப்போ பண்ணுவோன்னா பையிங் ஓல்டு வெப்சைட். எஸ்சிஓவில் ஒரு பிரின்சிபல் இருக்குது, அந்த வெப்சைட்டோட பவர் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிற நேரம் என்ன செய்வோம்னா புதுசாக பிராண்ட் நியூ வெப்சைட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த க்ரீ வாங்குற டொமைனே ஏற்கனவே seo பவர் இருக்கான்னு நாம செக் பண்ணிட்டு வாங்குவோம். இதை வந்து எக்ஸ்பயர்ட் டொமைன்ஸ்னு சொல்லுவோம். அப்படி பண்ணுற டொமைன்களில் அதில் நம்ம வெப்சைட் க்ரியேட் பண்ண ஏற்கனவே அதுக்கு பேக்லிங்ஸ் இருக்கிறனால அதுக்கு கொஞ்சம் பவர் கூடவே இருக்கும் ஒரு ஃப்ரெஷ் சைட்டோட. இல்லைன்னா நம்ம இன்னொரு வெப்சைட் எங்களோட பிஸ்னஸ்க்கு ரிலேட்டடாக வாங்கி ஒரு seo மெத்தட் மூலமாக அதில் இருக்கிற பவர் எல்லாத்தையுமே இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். த்ரீ ஜீரோ ஒன் ரீரெக்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அப்ரோச். ஸோ அந்த மாதிரி பண்ணுறது. கண்டென்ட் நெட்வொர்க், நீங்களே உங்களோட backlink profile, backlink network site எல்லாத்தையும் ஓன் பண்ணி நீங்களே உங்களுக்கு லிங்க் பண்ணுற மாதிரி, இன்னொரு சைட்லேருந்து கிளியராக நீங்கள் அத்தாரிட்டியை கெயின் பண்ணணுங்கிறதுக்காக க்ரியேட் பண்ணுற எல்லா மெத்தட்ஸையுமே கிளியராக கொண்டு வர்றது. குவிக் ஃபிக்ஸஸ், சில சில இடத்துகள்லாம் ஒன்று ரெண்டு இதை ஷார்ட் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணுறது. ஆட்டோமேட்டட் கண்டென்ட், ஏஐ யூஸ் பண்ணி கண்டென்ட் க்ரியேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். கண்டென்ட் எல்லாமே மேனுவல் அப்ரோச்லேருந்து ஸ்டார்ட் இன்னுமே பண்ணாது. எப்பயுமே ஒரு ஏஐ இன்புட்டோட தான் most of the time work நடக்குது. ஏன்னா அதுதான் எஃபிஷியன்ட்டும் கூட. ஈவன் கூகுளே ஒரு கட்டத்தில் ஏஐக்கு எகென்ஸ்ட், ஏஐ கண்டென்ட்டுக்கு எகென்ஸ்ட் எகென்ஸ்ட்னு சொன்னாங்க. இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா ஹெல்ப்ஃபுல் ஏஐ கண்டென்ட்னா நாங்கள் ஓகே அந்த மாதிரி ஆயிட்டு. அப்படிங்கிற நேரம் இந்த மாதிரி இதுகளை யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம கிரே ஹேட் சியோக்குள்ளே சொல்லலாம். ஃபைனலாக இப்போ ரெக்கமெண்டேஷனுக்குள்ளே வருவோம். ஏன்னு சொன்னால் இதில் என்னத்தை பண்ணுறது, என்னத்தை ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்கிற நேரம் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை நான் கூட யூஸ் பண்ணுறது எப்படின்னு சொன்னால் ஃபோக்கஸ் ஆன் ஒயிட் ஹேட். ஏன்னா நம்ம லாங் டேர்ம் நம்ம பிஸ்னஸ்க்கு நம்ம seo பண்ண போகிறோம், நம்ம வெப்சைட்டுக்கு seo பண்ண போகிறோம்னா நீங்கள் யோசிக்கணும், இது எனக்கு ஒரு மூணு மாதம் தான் எனக்கு இந்த பிஸ்னஸ் இருக்கணும்னு நினச்சா மேபி black hat போங்க. ஆனால் அதில் கான்சிக்வன்சஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் இது லைஃப் லாங்காக நான் பண்ண போகிறேன், லீகலாக பண்ண போகிறேன்னா white hat full and full போய்க்கோங்க. அப்டேட்டடாக இருங்க எல்லா நாலேஜ்லையும். ஏன்னா இன்றைக்கி ஒரு டெக்னிக் ஒயிட் ஹேட்டாக இருக்கிறது அது நாளைக்கு கிரே ஹேட்டாக மாறலாம். இன்னொரு டெக்னிக் கிரே ஹேட்டாக இருக்கிறது ஒயிட் black ஹேட்டாக மாறலாம். சம்டைம் black ஹேட்டாக இருக்கிறது மேபி கிரே ஹேட்டுக்குள்ளே கம் வரலாம். அது மாதிரி இருக்கலாம். Black hat ரிஸ்க்கை எவ்வளோத்துக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா. நெக்ஸ்ட்டு வந்து கிரே ஹேட்டில் ஏதாச்சும் ஒரு மெத்தட்ஸ் நீங்கள் கொண்டு வந்து அதை எம்ப்ளாய் பண்ண போகிறீங்கன்னா எஸ்இஓவில் ஒரு காஷியஸாக இருந்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லா. எஸ்இஓன்னு வந்துட்டாலே மெத்தட் சூஸ் பண்ணுற நேரம் லாங் டேர்மை சூஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா seo டிஃபிகல்ட், நீங்கள் ரேங்க் பண்ணுறதுக்கே ஏதாவது நீங்கள் தெரியாமலே தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது ரொம்பவே பேடான இம்பேக்ட் எல்லாமே கோ இதாகும். ஸோ சக்ஸஸ் எஸ்இஓவில் எப்படின்னு பார்த்தா ஸ்மார்ட் எத்திக்கல் சாய்ஸஸை பில்ட் பண்ணி லாங் லாஸ்டிங் வேல்யூவை உங்கள் பிஸ்னஸ்க்கு எது கொடுக்குன்னு பார்த்து அதிலிருந்து நீங்கள் பண்ணுற மெத்தட் எல்லாமே சூட் ஆகும். ஸோ இந்த we lesson உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த மெத்தட் சூஸ் பண்ணணும்னு நான் நெக்ஸ்ட் லெசனில்.